ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இளையராஜாவை கருவறைக்குள் நுழைய விடாமல் அவமானப்படுத்தப்பட்டதாக எழுந்த விமர்சனங்களுக்கு இளையராஜா வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று பதிவு வெளியிட்டிருக்கிறார். இந்த விஷயம் தொடர்பாக அமீரின் நிலைப்பாட்டுக்கு இயக்குநர் perarasu கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சனாதனம் தலைவிரித்தாடும் இந்த மண்ணில் சமத்துவம் எங்கே மலரும் என்ற அமீரின் கேள்விக்கு இயக்குநர் perarasu இளையராஜா அளித்த விளக்கத்தை மேற்கோள் காட்டி, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எனது சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் மாட்டேன். நடக்காத செய்தியை தயவு செய்து ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்தாலும், தேச குடிமகனாக இருந்தாலும், இசைஞானியாக இருந்தாலும் கருவறைக்குள் யாரையும் அனுமதிப்பதில்லை. இயக்குநர் ameer அவர்கள் நடக்காத ஒரு நிகழ்வுக்கு பதிவு போடுவது தேவையில்லாத ஒன்று. இஸ்லாம் மதத்தில் எத்தனையோ குறைகள் இருக்கும், அதை சுட்டிக்காட்டி உங்கள் வீரத்தை காட்டுங்கள். ஆண் பெண் பாகுபாடில்லாமல் பள்ளிவாசலை சமத்துவத்திற்காக போராடுங்கள், பின் சனாதனத்தை பற்றி பேசலாம் என்று perarasu சூடாக பதிலளித்துள்ளார். இசைஞானி இப்பிரச்சனைக்கு உடனே விளக்கம் அளித்திருந்தால் பிரச்சனை இவ்வளவு பூதாகரமாகி இருக்காது.